திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றேன். அடிநாயேன் ஸ்ரீலஸ்ரீ திருச்சிற்றம்பல தேசிகர், நாமக்கல். அடியேனின் திருக்கயிலாய யாத்திரையினை சிறு குறும்படமாக எடுத்து பயணத்தின் சிறு குறும்படத்தை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். எங்களுடைய பயணம் சென்னையிலிருந்து ஆரம்பித்து புதுடெல்லி வழியாக காட்மாண்டுவில் வந்து இரவு தங்கினோம். மறுநாள் காலை 108 சக்தி பீடங்களில் ஒன்றான குகேஸ்வரி ஆலயம் தரிசனம் முடித்துவிட்டு அனைத்து அடியார்களுடன் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். அனைத்து அடியார்களும் மனோகர் டிராவல்ஸ் ஈரோடு அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த பயணத்தில் கலந்து கொண்டோம், திருக்கயிலாய பயணத்தில். அதற்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்டு காட்மாண்டுவில் உள்ள பசுபதிநாத் ஆலயம், பசுபதிநாதர் ஆலயத்தை தரிசிக்க அனைவரும் ஒன்றாக வந்தோம். அற்புதமான தரிசனம் செய்துவிட்டு அடியார் பெருமக்கள் அனைவரும் பசுபதிநாதரை கண்ணார கண்டு மனமாற நினைந்து அனைவரும் வழிபாடு செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நீருக்குள் அமர்ந்திருக்கும் ஜல நாராயணன் என்ற ஆலயத்திற்கு சென்றோம். நீருக்குள் அமர்ந்திருக்கும் ஜல நாராயணன் பசுபதிநாத் ஆலயத்தில் வழிபாட்டை முடித்துக்கொண்டு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு ஜல நாராயணன் ஆலயத்திற்கு சென்றோம். ஈரோடு மனோகர் டிராவல்ஸ் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த திருக்கயிலாய யாத்திரையின் பயணம் மிகவும் சிறப்பாக தங்குமிடம், உணவு எல்லாம் அருமையாக ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தார்கள். அடியாருக்கு ஒன்றும் கவலை ஏதுமில்லை. சிறப்பாக ஆனந்தமாக இருந்தது. இது நாம் காணும் இந்த காட்சி பசுபதிநாதர் ஆலயத்தில் உள்ள புறாக்களுக்கு இரையிடும் இடம், உணவளிக்கும் இடம் அற்புதமாக இருந்தது. அனைத்து புறாக்களையும் ஒரு இடத்தில் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அங்கிருந்து அடியார்கள் மீண்டும் புறப்பட்டு ஜல நாராயணன், நீருக்குள் அமர்ந்திருக்கும் ஜல நாராயணன் ஆலயத்தை பார்வையிட அனைவரும் சென்று கொண்டிருக்கிறோம். அடியார்கள் ஆங்காங்கே இருந்து பசுபதிநாதர் கோயிலில் உள்ள விசேஷங்களை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். ஜலநாராயணன் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மாமன் நீருக்குள் இருக்கிறார். அற்புதமான ஆலயம், ஆனந்தமான தரிசனம். புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை என்று சொன்னார்கள். நாங்கள் அதனால் வெளியிலிருந்து மட்டும் எடுத்து அடியார்களுக்கு காண்பிப்பதற்காக எடுத்துக்கொண்டோம்.
ஜலநாராயணன் ஆலயத்தில் தரிசனத்தை முடித்துக்கொண்டு அடியார்கள் நேபாளில் காட்மாண்டுவில் இருப்பதால் தங்களால் முடிந்த உருத்திராகங்களை வாங்கி கொண்டு அன்று இரவு நட்சத்திர ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அனைவரும் ஒன்று கூடும் கூட்டம் நடைபெற்றது. அடுத்த நாள் விழா எப்படி செய்கிறோம் என்று எங்களையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருந்த மனோகர் டிராவல்ஸ் உரிமையாளர் சங்கரண்ணன் அவர்கள் அற்புதமாக எங்களுக்கு எடுத்து கூறினார்கள். ஒவ்வொரு அடியார்களும் தங்களை அறிமுகம் செய்து கொண்டு தாங்கள் என்ன செய்கிறோம், எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறோம் என்று அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அற்புதமாக இருந்தது. அறிமுக கூட்டம் முடிந்த பிறகு அடியார்களுக்கு அற்புதமான உணவு வழங்கப்பட்டது. பிறகு அடுத்த நாள் அங்கிருந்து புறப்பட்டு காட்மாண்டுவிலிருந்து புறப்பட்டு எங்கள் பயணம் நைலம் நதிக்கரை வழியாக புறப்பட்டு நைலத்தில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. செல்லும் வழியில் காலை சிற்றுண்டி அருந்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார்கள். அனைத்து அடியார்களும் ஒரு இடத்தில் அமர்ந்து அற்புதமாக அந்த காலை உணவை அருந்தினார்கள். பிறகு மதிய உணவிற்கு பிரம்மபுத்திரா நதிக்கரை என்று சொல்லப்படும் அழகிய காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு களித்து கொண்டிருக்கிறீர்கள். பிரம்மபுத்திரா நதிக்கரை. அங்கு மதிய உணவு அருந்திவிட்டு அடியார் பெருமக்கள் அங்கிருந்த அழகியமான ரம்மியமான காட்சிகளை அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். அற்புதமான தரிசனம். திரு கைலைநாதரை பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம் என்ற ஒவ்வொரு அடியார்களுக்குள்ளும் ஒரு உள்ளுணர்வு. அண்ணன் கணபதி அண்ணன் ஆனந்தமாக எங்களுடன் பயணம் செய்தார்கள். இப்படி ஒவ்வொரு அடியார்களுமே அவர்களுடைய ஆனந்தத்தை அற்புதமாக வெளிப்படுத்தினார்கள். எங்களையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருந்த மனோகர் டிராவல்ஸ் உரிமையாளர் அண்ணன் சங்கரண்ணனை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அற்புதமாக வழிநடத்தி சென்று கொண்டிருந்தார்கள். அத்துணை பேரின் கேள்விகளுக்கும் ஆனந்தமாக பதில் சொல்லி ஒவ்வொருவரையும் தனித்தனியாக கவனித்து கொண்டார். உண்மையில் இந்த பயணம் நீண்ட தூரம் நடைபெறுவதற்கு அண்ணனின் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு எங்களுக்கு இருந்தது. சிவ குடும்பமாகவே எங்களோடு பயணம் செய்தார் அண்ணன். மதிய உணவை அங்கே முடித்துக்கொண்டு பிரம்மபுத்திரா நதிக்கு மதிய உணவினை அருந்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு எங்கள் பயணம் இரவு நைலம் நதிக்கரையில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த அழகிய காட்சியினை, பிரம்மபுத்திரா நதிக்கரையின் அழகிய காட்சியினை நீங்கள் கண்டு ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். பிறகு அங்கிருந்து வாகனத்தில் புறப்பட்டு இரவு நைலம் நதிக்கரையில் தங்குவதற்கு அற்புதமான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தங்குமிடங்கள் எல்லாமே நட்சத்திர ஹோட்டலாகவே இருந்தது. ஆமாம், கிட்டத்தட்ட நைலத்தில் தங்கி முடித்துவிட்டு அடுத்த நாள் சாகா வந்து விட்டோம்.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாகா. சாகாவில் நட்சத்திர விடுதியில் எங்களுக்கெல்லாம் அற்புதமான உணவு ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தார்கள். அத்துணை அடியார்களும் எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒருவருக்கொருவர் ஆனந்தமாக தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டு கைலைநாதரை வலம் வர செல்கிறோம் என்ற அந்த ஆனந்த பரவசத்தில் எங்கள் பயணம் இருந்தது. அந்த காட்சியை நீங்களும் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். திரு கைலைநாதரை காண செல்கிறோம், காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்ற அந்த எண்ணத்தோடு எங்கள் பயணம் இருந்தது. அன்று இரவு சங்கரண்ணன் ஏற்பாடு செய்து கொடுத்திருந்த இரவு உணவு அடியார்களுக்கு வழங்கப்பட்டது. சாகாவில் உள்ள நட்சத்திர விடுதியில் ஒவ்வொரு நாளும் உணவு எங்களால் தான் சாப்பிட முடியவில்லையே தவிர அவர்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்த உணவு அற்புதமாக இருந்தது. கால சூழ்நிலைக்கு ஏற்ப அருமையான உணவை தயார் பண்ணி கொடுத்தார்கள். ஒவ்வொரு அடியார்களுக்கும் தனித்தனி கவனம் செலுத்தி அற்புதமாக கவனித்து கொண்டார்கள். எங்களுக்கெல்லாம் கைலைநாதரை காண செல்கிறோம், கைலைநாதரை காண செல்கிறோம் என்று அந்த எண்ணம், அந்த ஆனந்தத்தில் வயிறும் பசிக்கவில்லை, சாப்பிட வேண்டும் என்ற எண்ணமும் வரவில்லை. எண்ணம் முழுவதும் கைலைநாதரிடமே இருந்தது. பிறகு அங்கு இரவு உணவை முடித்துக்கொண்டு அங்கு அண்ணன் சங்கரண்ணன் ஏற்பாடு செய்து கொண்டிருந்த ஒரு கூட்டம் நடைபெற்றது. அடுத்த நாள் என்ன செய்ய போகிறோம், நம்ம பயணம் எப்படி இருக்கும் என்ற அறிமுக கூட்டத்தில் அண்ணன் உரையாற்றினார்கள். அதையெல்லாம் அனைவரும் அமர்ந்து கேட்டுக்கொண்டோம். அந்த காட்சியினை, அற்புதமான காட்சியினை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். திரு கைலை யாத்திரையின் சாகாவிலிருந்து புறப்பட்டு இரவு டார்ச்சன், அதாவது மானசரோவர் நதிக்கரையில் அமைந்துள்ள டார்ச்சன் என்னும் நகரத்தில் தங்குவதற்கு நட்சத்திர விடுதியில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். செல்லும் வழியில் இருந்த சின்ன சின்ன அழகிய காட்சிகளை புகைப்படமாக எடுத்து அன்பர்களுக்காக இங்கே காணிக்கையாக்கியிருக்கிறேன். புகைப்படம் சரியாக எடுக்க தெரியாது, தெரிந்தவரை எடுத்து பதிவிட்டிருக்கிறேன். குறை இருந்தாலும் பொறுத்து கொண்டு அடியார்கள் திரு கைலாய யாத்திரையின் பதிவு என்பதால் எப்படியெல்லாம் ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்பதற்காக நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த பதிவினை பதிவிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணவு அற்புதமாக தயார் செய்து கொடுத்திருந்தார்கள். டார்ச்சன் செல்லும் வழியில் மதிய உணவிற்காக நாங்கள் இப்பொழுது தயாராக இருக்கிறோம். அந்த காட்சியினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மதிய உணவினை முடித்துக்கொண்டு செல்லும் வழியில் உள்ள அற்புதமான காட்சியினை படம் பிடித்தோம்.
நீங்களும் இது போன்ற புனித யாத்திரை செல்ல வேண்டும் என்று விரும்பினால் ஈரோடு மனோகர் டிராவல்ஸ் அப்படி என்று நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணாவே வந்துவிடும். இல்லை என்றாலும் கேளுங்கள், அடியேனிடம் அலைபேசி எண் உள்ளது, தருகிறேன். எந்த சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகள் பயணமாக சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, நமது ஈரோடு மனோகர் டிராவல்ஸ் அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மானசரோவர் புனித நன்னீர் மானசரோவர் ஏரிக்கரையை இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். காற்று பலமாக இருந்தது, குளிர் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் அத்துணை தூரம் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. எங்கள் தலையாத்திரை ஆரம்பித்ததிலிருந்து வருண பகவானின் கருணை எங்கள் மீது கொஞ்சம் கூட குறையாமல் இருந்து கொண்டே இருந்தது. அந்த ஆனந்தத்தோடு நாங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தோம். அந்த அற்புதமான அழகிய காட்சியினை நீங்கள் கண்டு ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். மானசரோவர் நதிக்கரை தான் இப்பொழுது நீங்கள் கண்டு ரசித்து கொண்டிருக்கும் இடம். இப்பொழுது 110 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மானசரோவர் ஏரியை சுற்றி பார்ப்பதற்கு அடியார் பெருமக்கள் தயாராக இருக்கிறார்கள். வாகனங்கள் ரெடியாக இருக்கிறது எங்களை அழைத்து செல்வதற்கு. ஒவ்வொரு அடியார் பெருமக்களும் தங்கள் அலைபேசியில் முடிந்த அளவு புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டார்கள். பின்பு எங்களை எல்லாம் வாகனத்தில் அமர்த்தி கொண்டு எங்களின் திருக்கைலைநாதரின் பயணம் தொடங்க ஆரம்பித்தது. இப்பொழுது நாம் மானசரோவர் ஏரியை ஒட்டி எடுத்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வந்து நீராடி செல்லும் ஏரி என்று போற்றப்படும் உலகத்தில் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ள மிக பெரிய சுற்றளவை கொண்ட நன்னீர் ஏரி என்று அழைக்கப்படும் மானசரோவர் புனித ஏரி. இப்பொழுது அந்த காட்சியினை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். மாலை நேரம், மழை நேரம் இருந்தாலும் அடியார்களுக்கு இந்த காட்சியினை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு எங்களால் முடிந்த அளவிற்கு இந்த பதிவினை பதிவிட்டிருக்கிறோம். இது பகுதி 1. பிறகு கைலாய மலைக்கு யமதுவாரிலிருந்து புறப்பட்ட கைலாய யாத்திரையின் பதிவினை இரண்டாவது பகுதியில் அடியேன் சமர்ப்பிக்கிறேன். முடிந்தவரை அதையும் நாளையே சமர்ப்பித்து விடுகிறேன். அடியார்களுக்கு இந்த காட்சியினை சமர்ப்பிப்பதற்கு அடியேனின் மனம் மெய்மொழி மிகவும் ஆனந்தப்படுகிறது.
அற்புதமான ஏரி காட்சியை பாருங்கள். இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காட்சியினை அன்று தந்தார். நட்சத்திரங்கள் வந்து செல்வதையும் நமது அடியார்கள் கண்டு ரசித்தார்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எங்களுடைய இந்த பயணம் இருந்தது. மானசரோவர்.